போதை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இந்த பகுதியில் நீங்க ஏற்படுத்தியதா சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். ஆனா கடந்த வாரம் வந்து போதைப் பொருள் பழக்கத்துக்கு உட்பட்ட நபர்களை நீங்க வெட்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. என்ன நடந்துச்சு?
எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் ரோட்ல ஓடி வரான். ஒரு மூணு பேர் என்ன செய்யறாங்கன்னா அடிக்க வர சொல்ல அவனுக்கு பெரிய கத்தி வச்சிருந்தானுங்க, இவ்வளவு பெரிய கத்தி. இருக்க பேசிக்கலாம் சொல்லிட்டு நான் கையில இப்படி தடுத்தேன். நான் முதல் வெட்டு கையில.
அந்த துரத்திட்டு வர பசங்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க தானே?
நல்லா நன்கு அறிந்த பசங்க தான் அவனுங்க.
அப்ப அது உங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவனுக்கு என்ன
அதுதான் போதை. இங்க போ போதை இல்ல கஞ்சா, ஃபுல்லா கஞ்சா, ஊசி, போதை.
போதைனா இப்ப சாராய போதையா இல்லை என்ன
போதை கலாச்சாரம் இங்க தலைவிரிச்சு ஆடுது தமிழ்நாட்டுல.
இந்த பகுதிகளில்?
சென்னையில மோஸ்ட்லி இந்த பகுதியில தலைவிரிச்சு ஆடுது. ஏன்னா
நீங்க கொடுத்த புகார்ல என்ன வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க அவங்க மேல?
அதான் அஞ்சு பிரிவுல வழக்கு பண்ணியிருக்கிறாங்க சார்.
உங்களை வெட்டினதா, கொலை முயற்சி அந்த மாதிரி பண்ணிருக்காங்க இல்ல?
ஆமா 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 சார். எனக்கு என்ன இதுல பண்ணியிருக்கிறாங்கன்னு தெரியல.
அதுல சரியான நடவடிக்கை எடுத்தா நினைக்கிறீங்களா காவல்துறை?
எடுக்கல சார், சரியான நடவடிக்கை எடுக்கல.
ஆ
அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
ம்
பீர்க்கங்கரணை ஸ்டேஷன்ல உள்ள உட்காந்து
இங்க வந்து தொடர்ச்சியா போதைப் பொருள் பயன்படுத்தப்படுது, இந்த மாதிரி நீங்க சொல்ல மாதிரி ஊசிலாம் பயன்படுத்தப்படுதுன்னா அவங்க மேல வேற ஏதாவது வழக்குகள் வந்து காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்களா?
சின்ன சின்ன வழக்கு தான், சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டு பெரிய ஆள் ஏரியா போ போதைக்காக இல்லை.
போதைக்காக கைது செய்ய கைது செய்யப்படலை.
அவங்களுக்கு பேக்ரவுண்டு எப்படி பெரிய பேக்ரவுண்டா இருக்குதா இல்லை நம்மளுக்கு என்னன்னு தெரியல. யார் சப்போர்ட் பண்றா பின்னாடி தெரியல. அதனால அவங்க கைது பண்ணல.
இல்லை, நீங்க வெளிப்படையா சொல்லலாம்.
ஆ கண்டிப்பா இருந்திருக்கலாம்.
இதுல வந்து அரசியல் தலையீடு இருக்கா அதுக்கு பின்னாடி? நீங்க வந்து இப்ப சம்பவம் நடந்துருது உங்களுக்கு, நடந்த அன்னைக்கே கைது பண்ணிட்டாங்களா இல்ல அதுல வந்து தாமதம் ஏற்பட்டுச்சா?
ம் இல்லை, அது தாமதம் ஏற்பட்டுச்சு. தலையீடு, அரசியலுடைய தலையீடு இருக்கிறதுனால தான் என்னை நன்கு அறிந்தவங்க என்னையும் தாக்கிட்டு போறாங்கன்னா பின்னாடி ஏதோ ஒரு இது இருக்குது. நான் ஏதோ பிரியாணி உள்ள சப்ளை போயிருக்குது
ஸ்டேஷன்ல வச்சு பிரியாணி கொடுக்குறாங்க. இப்போ பிரியாணி திங்கிறவன் பிரியாணி விற்கிறவன் என்ன தப்புனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலை தான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
மனநிலையில இருக்கிறாங்க சார்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் பெருங்களத்தூர் பக்கத்துல தேவநேச நகரை சார்ந்த இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தினுடைய பகுதி செயலாளரும் சமூக செயற்பாளர் கூடிய மணி தாமஸ் இந்த பகுதிகளில் போதை உள்ளிட்ட கஞ்சா உள்ளிட்ட இந்த பழக்கங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வந்திருக்காரு. ஆனா போதைப் பொருள் பயன்படுத்திய நபர்களாலே அவர் வந்து மிக மோசமான முறையில வெட்டப்பட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அவர்கிட்ட நம்ம பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
போதை குறித்த விழிப்புணர்வு பிரச்சாரங்களை இந்த பகுதியில் நீங்க ஏற்படுத்தியதா சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமாம் சார்.
ஆனால் கடந்த வாரம் வந்து போதைப் பொருளுக்கு பழக்கத்துக்கு உட்பட்ட நபர்களை நீங்கள் வெட்டப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. என்ன நடந்துச்சு? நீங்கள் உண்மையிலே யாரு? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன பிரச்சனை?
வணக்கம் சார். நான் வந்து டிஒய்எஃப்ஐ இந்தியா ஜனநாயக வாலிபர் சங்கத்தில் தலைவராக இருக்கிற கிளை தலைவராக போதைக்கு போதை போதைப் பொருளுக்கு எதிராக அநேக காரியத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். நிறைய போராட்டம் பண்ணியிருக்கிறோம், நிறைய எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறோம். இன்னும் ஒரு நாலு அஞ்சு பேரை வச்சு நாங்கள் நிறைய காரியத்தை சமுதாயத்திற்கு பண்ணிட்டு வர வந்த நாட்கள் கடந்த ஒரு வருஷமாக. ஸோ சம்பவம் நே சம்பவம் அன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, அன்றைக்கி நான் என்னுடைய cheap and best cleaning service ஒன்று சின்னதாக ஒரு கடை ஒன்று ஆரம்பித்தேன் நான்.
தூய்மை பணிக்காக வச்சிருக்கேன்.
தூய்மை பணிக்காக ஒரு ஆஃபீஸ் மாதிரி ஆரம்பித்தேன் நான். ஆரம்பித்து ஒரு மாதம் கூட ஆகலை.
ம்
அந்த ஆரம்பித்து இருபது நாட்கள் கடந்து போனதுக்கு அப்புறம் என் ஆஃபீஸில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், சம்மந்தப்பட்ட பையன் வந்து ரோட்டில் ஓடி வரான்.
ம்
அண்ணா காப்பாற்றுக்க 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 சொல்லிட்டு, என்னம்மா ஆயிடுச்சு இருமா, என்னம்மா ஆயிடுச்சு என்னம்மா ஆயிடுச்சுன்னு கேட்குற ஒரு மூணு பேர் என்ன செய்கிறாங்கன்னா பைக்கில் வந்து என் கடைக்கு முன்னாடி நிற்கிறாங்க. கடைக்கு முன்னாடி நின்று சம்மந்தப்பட்ட பையனை அடிக்க வராங்க. அடிக்க வர சொல்ல அவனுக்கு பெரிய கத்தி வச்சுருந்தானுங்க, இவ்வளோ பெரிய கத்தி, ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் வச்சுருந்தாங்க. மூணு பேருமே கத்தி எடுத்து அவனை அடிக்க போனாங்க. அந்த இடத்துல நான் முன்னாடி போயிட்டு இருக்க பேசி தீர்த்துக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம், பொருள் வந்து ஒரு ஆயுதமாக இது வந்து ஒரு இதுவாக இருக்காது, இருக்க பேசிக்கலாம் சொல்லிட்டு நான் கையில் இப்படி தடுத்தேன் நான். முதல் வெட்டு கையில், ஆமாம் கையில் வெட்டுறாங்க.
கையில் கை இந்த தடவை உங்கள் கையில் வெட்டுறாங்க.
அதுக்கப்புறம் தடுக்க போயிட்டு ரெண்டு வெட்டு மண்டியில் ரெண்டு வெட்டு வெட்டுறாங்க.
ம்
வெட்டினதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட பையன் கீழே குனிஞ்சு ஓட்டாவ சம்மந்தப்பட்ட பையன், நான் மாட்டிக்கிட்டேன். தெரிஞ்சுமே ரெண்டு வெட்டு வெட்டிட்டு அதுக்கப்புறம் கடையை விட்டு அவங்க போகிறாங்க. இந்த பிரச்சனை அதான் இந்த பிரச்சனை எதனாலனா, இது ஒரு பப்ஜி ஒரு கேம்னால வந்த பிரச்சனை.
ஓ, இது வந்து கேமுங்க. அந்த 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 சின்ன பையனுக்கும் அந்த திரத்தில் வர பசங்களுக்கும் ஏற்கனவே
கேம்னால ஆமாம் சம்மந்தப்பட்ட பசங்களுக்கும் கேம்னால ஒரு பிரச்சனை, அதனால ஆரம்பித்த பிரச்சனை கடந்த ஒரு வாரமாக நீடிச்சிருக்குது.
பப்ஜி கேம் விளையாடுதானா?
பப்ஜி கேம்னால நீடிச்சு அந்த சம்மந்தப்பட்ட பையனை இந்த பையன் வந்து தாக்கலான்னு வந்திருக்கிறான்.
ஓ, தாக்கும்போது நீங்கள் குறுக்க போறீங்க.
இதில் என்ன ஒரு காரியம்னா, ஆ ஆமாம் குறுக்க போகிறேன்,
சரி, நீங்கள் போகும்போது உங்க அந்த துரத்திட்டு வர பசங்க எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க தானே?
நல்லா நன்கு அறிந்த பசங்க தான் அவனுங்க.
அப்போ அது உங்களுக்கு தெரியாத அளவுக்கு அவனுக்கு என்ன
அதுதான் போதை. இங்கே போ போதை இல்லை கஞ்சா, ஃபுல்லாக கஞ்சா ஊசி போதை போதை கலாச்சாரம் இங்கே தலைவிரிச்சு ஆடுது தமிழ்நாட்டில்.
இல்லை போதைன்னா இப்போ சாராய போதையா இல்லை என்ன இந்த பகுதிகளில்? ம்
சென்னையில் மோஸ்ட்லி இந்த பகுதியில் தலைவிரிச்சு ஆடுது. ஏன்னா சம்மந்தப்பட்ட பையன் என்னை நன்கு அறிந்த பையன் தான். அவன் வந்து என்னை பார்த்து
இல்லையே, தமிழ்நாடு அரசு வந்து போதையை மீட்பதற்கு வந்து கஞ்சா வேட்டை ஒன் பாயிண்ட் ஜீரோ கஞ்சா வேட்டைன்னு சொல்லி நிறைய கஞ்சா வழக்குகள கைது பண்ணுறாங்க. கஞ்சா வேட்டையை கை போதையவே கட்டுப்படுத்திட்டேன்னு சொல்கிறாங்க.
இல்லையா, அப்படி இருந்திருந்தா இப்படிப்பட்ட சின்ன பையன் பதினெட்டு இருபத்தி மூணு வயசு, சம்மந்தப்பட்ட பையன் இருபத்தி மூணு வயசு, அவெல்லாம் கஞ்சா அடிச்சுட்டு ஊசி போட்டு இப்படிப்பட்ட போதையில வந்து என்னை தாக்கியிருக்க மாட்டானே. ஏன்னா மணி தாமஸ்னா அண்ணன் அப்படின்னு அவனுக்கு தெரியும்.
ம்
அண்ணன்னு கூப்பிட்டு இருந்த வாய் அவன் அவன் சம்மந்தப்பட்ட பையனை அடிக்க வர சொல்ல நம்ம தடுத்தோம். அப்போ அவ என்னை அடித்த ரீசன் என்னன்னா போதையில் இருந்திருக்கிறான். அந்த போதை தலைவிரிச்சு ஆடி இருக்குது. அதனால தான் நான் யாருன்னு அவனுக்கு தெரியல. தெரியாத பட்சத்தில் அவன் வந்து அடிச்சிருக்கிறான்.
இல்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஏற்கனவே முன்பகை ஏதாவது இருக்கா இப்போ அந்த?
இல்லை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு பேருக்கும் முன்பகை இல்லை.
இல்லை, உங்களுக்கும் அந்த உங்களை வெட்டின பையனுக்கும்.
ஆ ஆ இல்லை, இது வரைக்குமே இல்லை. ஒருவேளை அவன் மனசுல ஒரு வேலை வச்சிருக்கலாம். ஏன்னா நான் டிஒய்எஃப்ஐ இந்தியா ஜனநாயக வாலிப சங்கத்தில் இணைஞ்சு நாலு பேருக்கு நாங்கள் வந்து நல்லது பண்ணுறோம், ஸ்போர்ட்ஸ்லேயோ மற்றவங்களுக்கோ என்கரேஜ் பண்ணுறோம். நாங்கள் நாங்கள் மணி தாமஸ்னா ஒரு பத்து பேர் தம்பிங்க இருப்பாங்க, பத்து பேரை வச்சு நான் டிஒய்எஃப்ல நல்லது பண்ணுறேன் சமுதாயத்தில்.
ம் இல்லை, ஏற்கனவே நீங்கள் போதைக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் வந்து இந்த பகுதிகளில் வந்து ஸோ அது அதனால இப்போ இந்த போதை விற்கிறவங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு முன்பகை இருந்திருக்க வாய்ப்பு இருக்கா?
அவனுக்கு ஆமாம் மேற்கொண்டிருக்கிறோம் டிஒய்எஃப். ஆ ஒருவேளை இருந்திருக்கலாம். ஏன்னா அவங்க ஏரியாவில் கலைமங்கள் ஸ்கூலில் போயிட்டு நாங்கள் வந்து க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு நிறைய ஊசி நிறைய மாத்திரைலாம் அந்த சமயத்தில் போன வருஷத்தில் இந்த மாதம் நினைக்கிறேன், தெரியல, அந்த போதைக்கு உட்படுற அந்த ஊசி தான் எனக்கு தெரியல.
இல்லை, ஊசினா எந்த மாதிரியான ஊசி பயன்படுத்துறீங்க?
எனக்கு நிறைய நானும் என்னுடைய தலைவரோ கிளை தலைவரும் நாங்கள் என்ன பண்ணோம்னா அதை எடுத்து ஒரு பக்கமாக அப்புறப்படுத்தணும்.
அது நிறைய இங்கே பயன்படுத்துகிறாங்க. ம்
அவங்களுடைய அட்டி சொல்கிற அந்த இடமே அதுதான். அவங்க ஏரியாவில் அந்த கும்பலாக உட்காந்து பண்ணுறது ஒரு ஸ்கூல்லேயே, கவர்மெண்ட் ஸ்கூல் கலைமங்கள் ஸ்கூலு, அந்த ஸ்கூ இந்த ஏரியாவில் அந்த ஸ்கூல்லேயே இப்படிப்பட்ட காரியங்கள் இரவு நேரத்தில் நடக்குது.
அட்டின்னா அந்த போதை கஞ்சா அடிக்கிறது, போதை இந்த இந்த ஏரியாவில் எப்படி? ம்
அந்த பசங்களும் அந்த ஏரியா சார்ந்தவங்க தான்.
சரி, இது மாதிரி போதைப் பொருளால் ஒருத்தன் உங்களை வெட்டுறான்.
ம்
சரி, இங்கே வந்து தொடர்ச்சியாக போதைப் பொருள் பயன்படுத்தல இருக்கு பயன்படுத்தப்படுது, இந்த மாதிரி நீங்கள் சொல்ல மாதிரி ஊசிலாம் பயன்படுத்தப்படுதுன்னா அவங்க மேலே வேற ஏதாவது வழக்குகள் வந்து காவல்துறை பதிவு பண்ணியிருக்காங்களா?
சின்ன சின்ன வழக்கு தான், சின்ன சின்ன சண்டை போட்டுக்கிட்டு சின்ன சின்ன நான் தான் பெரிய ஆள் ஏரியாவில் போ போதைக்காக இல்லை, ஆனால் போதை உட்கொன்றாங்க.
போதைக்காக கைது செய்ய கைது செய்யப்படலை.
இது காவல்துறைக்கு தெரிந்த ஒரு நன்கு அறிந்த காரியம் தான். காவல்துறை தெரிஞ்சு
ஆனால் வந்து இவங்க போதைப் பொருள் பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி யாரையும் வந்து காவல்துறை பெரிய அளவில் வந்து கைது பண்ணது கிடையாது.
இதை பே பண்ணல. அவங்களுக்கு பேக்ரவுண்டு எப்படி பெரிய பேக்ரவுண்டாக இருக்குதா இல்லை நம்மளுக்கு என்னன்னு தெரியல. அவங்க வந்து அப்படிப்பட்ட ஒரு சப்போர்ட்ல இருக்கிறாங்களா, யார் சப்போர்ட் பண்ணுறா பின்னாடி தெரியல. அதனால அவங்க கைது பண்ணல.
இல்லை, நீங்கள் வெளிப்படையாக சொல்லலாம், இதில் வந்து அரசியல் தலையீடு இருக்கா அதுக்கு பின்னாடி?
ஆ ம் கண்டிப்பாக இருந்திருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம்.
ம் ம்
பின்னாடி ஆளுங்கட்சியோட அரசியல் தலையீடு கண்டிப்பாக இருந்திருக்கலாம். இருந்ததுனால தெரிஞ்ச ஒரு பையனையே வந்து அந்த இடத்துல விட்டுட்டு போகாம தாக்கி இருக்கிறாங்க. நான் சமுதாயத்துக்காக அந்த வாலிப சங்கத்தில் இணைஞ்சு நல்லது பண்ண பண்ண என்னை நேரடியாகவே நிறைய பேர் வந்து விமர்சிச்சாங்க முன்னாடி, நீ எங்கேருந்தோ வந்து இங்கே வந்து நீ ஏன் நல்லது பண்ற, நாங்கள் இருக்க சொல்ல.
ஓ, எங்க இருந்தோம்னா நீங்கள் வெளிநாடா? எந்த ஊர்?
ஆமா இல்லை நான் பக்கத்து ஏரியா, அதோ ரெண்டு கிலோமீட்டரு.
ஓ, பக்கத்து ஏரியாவுக்கே வந்து எங்க இருந்தோவா?
அது அவங்களுக்கு ஒரு மேட்ரா. அவங்க நல்ல ஒரு போஸ்டிங்ல இருக்கிறாங்க, பேர் சொல்லணும் எனக்கு பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
புரியும், அது தேவையில்லை.
ஆனா அவங்க வந்து என்னை நேரடியாகவே நீ எப்படி டிஓஎஃப்ல நாலு பேரை வச்சு நீ பண்ற, நீ சின்ன பையன், நாங்க இருக்க சொல்ல நீ என்ன பண்ற, சரி ஓ ஏரியா சொல்ற, வடநாட்டக்காரன் வந்து இங்க பானிபூரி விற்கிறான், சேட்டு கடை வைக்கிறாங்க, மற்ற டீ கடை வைக்கிறாங்க, ஆ எல்லா தொழிலும் அவன் தான் பண்றான், நீ அவனை அப்புறப்படுத்து, நான் போறேன்.
தமிழ்நாடு முழுக்க எல்லா தொழிலும் அவன் தான் பண்றாங்க இன்னைக்கு.
இப்ப இந்தியா ஆண்டவங்க தமிழ்நாட்டை ஆண்டவங்க கூட வேற மாநிலம் வேற நாட்டை சேர்ந்தவங்க தான் ஆண்டு இருக்கிறாங்க. இந்திய அரசு சட்டம் எல்லாருக்குமே தெரியும் கதை. அப்ப நான் பக்கத்து ஏரியால இருந்து வந்துதான் உனக்கு மேட்ரா ம் ஆண்டுட்டு இருக்கிறாங்க.
தமிழ்நாட்டே பல பல வருஷமா பல பேர் ஆண்டுட்டு இருக்காங்க.
அப்ப நான் பக்கத்து ஏரியால இது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் சதானந்தபுரம், அங்கிருந்து நான் வந்து உன் மக்களுக்கும் உன்னுடைய வாலிப இளைஞர்களுக்கும் நான் நல்லது பண்ணது உனக்கு பிடிக்கலையா? ஒரு ம்
இப்போ நல்லது பண்றதுக்கு யார் வேணாலும் எங்க வேணாலும் போய் நல்லது பண்ணலாமே, அது தப்பு இல்லையே.
உண்மைதான் சார். இன்னைக்கு கஞ்சா வச்சுட்டு ஒருத்தர் ரோட்ல போறான், நீ அவன் ம் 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 அப்படி நினைக்கிறாங்க சார்.
இப்போ நீங்கள் ஒரு இந்த ஏரியாவில் நல்லது பண்ணி நீங்கள் ஒரு கவுன்சிலர் ஆகி இந்த ஏரியாவில் பெரிய ஆயிரக்கூடாதுன்னு கூட அவங்க நினைக்கலாம்ல.
அப்படி என்னை என்னை இருக்குது சார்.
உங்களுக்கு அப்படி இல்லை அப்படி ஒரு எண்ணம் இருக்கா உங்களுக்கு?
எனக்கு இல்லை சார், எனக்கு இல்லவே இல்லை சார். என்றைக்குமே என்னுடைய பேர் பிரசாபம் ஆகக்கூடாதுன்னு நினைக்காத நான் சார். உண்மையாகவே நான் இந்த இயக்கம் இவங்களுடைய கொள்கை கோட்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால சேர்ந்து நாங்கள் ஒரு பத்து பேரை வச்சு நல்லது பண்ணுறோம். ஆளு கட்சியிலையோ இல்லை எதிர்கட்சியிலையோ இருக்கிறவங்க பெரியவங்களுடைய தூண்டுறதுனால கூட இந்த பையன் பண்ணியிருக்கலாம்.
இல்லை, இப்போ இந்த போதையை பயன்படுத்தக்கூடிய இளைஞர்கள் எந்த வயசுள்ள இளைஞர்கள்? இப்போ வந்து வந்து பொதுவாக உங்க ஊரில் இந்த போதை பயன்படுத்துகிறவங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க, ஒரு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இல்லை கடன் தொல்லையில் இல்லை குடும்ப பிரச்சனையில் இந்த மாதிரி போதைக்கு வந்து அடிமையாகிறாங்க. இந்த பகுதிகளில் ஏன்னா நீங்கள் வந்து போதைக்கு எதிராக விழிப்புணர்வு பண்ணியிருக்கீங்க, அப்படி போதைப் பொருள் கும்பலாலும் நீங்கள் தாக்கப்பட்டிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு நேரடியாக தெரிஞ்சுக்கும் எந்த வயசுள்ள பசங்க இந்த போதையை பயன்படுத்துகிறாங்க.
பதினாறு வயசுலேருந்தே பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார்.
பதினாறு வயசுலேருந்து பள்ளிக்கூடம் படிக்கிற பசங்களே.
பதினாறு வயசுலேருந்து எல்லாம் ப ஸ்கூல் பசங்களே. இனி school, government school, private school இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது.
ம்
எனக்கு நியூஸ் வர சொல்ல நான் கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவேன், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுடா, நம்ம வந்து நம்ம நம்மளுடைய லைஃப் வேற, அம்மா அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க சொல்லிட்டு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி நான் அனுப்புவேன். அதனால தான் இந்த தேவநேசன பகுதி ஏரிக்கரை சைடில் அவங்க பேரண்ட்ஸு என்னை நம்பி அனுப்புவாங்க அவங்க பசங்களை.
இல்லை, இப்போ உங்க நீங்கள் இந்த ஏரியாவில் ரொம்ப நாளாக வாழ்றீங்க.
ஆமாம் சார். ம்
இந்த மாதிரி எந்தெந்த பகுதியில் இந்த போதைப் பொருள் பழக்கம் இருக்குது? தேவநேசன் பகுதியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சு நடக்குது.
ம்
அது மாதிரி இந்த பெருங்களத்தூர் ஏரியாவில் வேற எங்கெங்க பகுதி?
பெருங்குளத்தூர்ல முக்கால்வாசி ஏரியாவில் அப்படி தான் சார் நடக்குது. எனக்கு தெரிஞ்சு தேவநேச நகர், ஏரிக்கரை இந்த சைடில் கொஞ்சம் நடக்குது, மற்ற இடத்துலையும் சுற்றி நடக்குதுன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அப்படி நடக்குதுனால தான் ஒரு பதினேழு வயசு பையன் கஞ்சா அடிச்சுட்டு ஊசி போட்டு அப்படியே போகிறான். அவனை கூப்பிட்டு இன்னைக்கு நம்ம கூப்பிட்டு பேசுகிற நிலமையில அவன் இல்லையே. கூப்பிட்டு ஏதாவது கேட்டோம்னாவே ஏதாவது ஒன்று எடுக்கிறானே.
இல்லை காவல்துறை வந்து அவங்கள வந்து கஞ்சா பயன்படுத்தியதாகவோ இல்லை கஞ்சா வச்சிருந்தாகவோ ஏதாவது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
அப்படி வழக்கு பண்ண மாதிரி தெரியல சார். காவல்துறை கண்டு கண்டுக்காத மாதிரி தான் இருக்குது.
இல்லை உங்க நீங்கள் கொடுத்த புகாரில்
நான் கொடுத்த புகாரில் எதுவுமே இல்லை சார். ம் நாங்கள் ஒன்லி போ போராட்டம் மட்டும் தான் சார் நாங்கள் பண்ணுவோம்.
அடிதடி வழக்கு மாதிரி தான் போட்டிருக்காங்க.
எதிர்ப்பு கூப்பிட்டான்
இல்லை இல்லை இப்போ நீ உங்களை வெட்டியிருக்காங்க இல்லையா, நீங்கள் கொடுத்த புகாரில் என்ன வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அவங்க மேலே?
அதான் அஞ்சு பிரிவில் வழக்கு பண்ணியிருக்கிறாங்க சார்.
உங்களை வெட்டினதா கொலை முயற்சி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆமாம் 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 சார். எனக்கு என்ன இதில் பண்ணியிருக்கிறாங்க தெரியல.
இல்லை அதில் சரியான நடவடிக்கை எடுத்தா நினைக்கிறீங்களா காவல்துறை?
எடுக்கலை சார், சரியான நடவடிக்கை எடுக்கலை.
ஆ
அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
ம்
பீர்க்ககரணை ஸ்டேஷனில் உள்ளே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுக்கிறாங்களாம் எங்களுடைய தோழர்கள் சொல்கிறாங்க.
யார் உங்களை வெட்டின பசங்க?
ஆமாம், வெட்டின பசங்க பீர்க்ககரணை ஸ்டேஷனில் பிரியாணி சப்ளை உள்ளே போகுது.
ம் எந்த ஸ்டேஷனு?
பீர்க்ககரணை பீர்க்ககரணை பெருங்குளத்தூர் அந்த ஸ்டேஷனில் உள்ளே உட்காந்து பிரியாணி சாப்பிட்ருக்குறாங்க.
பீர்க்கங்கரணையா? ஓ,
அப்போ பாருங்க போலீஸோடைய இது எப்படி இருக்குது பாருங்க, தலையீடு சூப்பராகவே இருக்குது, நல்லாவே ட்ரீட் பண்ணுறாங்க. அப்போ எனக்கு நாயை கடிக்கும் சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை சார் எனக்கு உண்மையாகவே. ஏன்னா அவங்கள ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பிரியாணி சப்ளை போகுதுன்னா அப்போ தெரிஞ்சுதான் சார் பண்ணுறாங்க. அப்போ அவங்களுக்கு பின்னாடி பேக்ரவுண்டு யாரோ இருக்கிறாங்க தான் அர்த்தம். யாரோ தலையீடு, அரசியலுடைய தலையீடு இருக்கிறதுனால தான் சம்மந்தப்பட்ட பையன் சிறுவனே தாக்க வந்தாங்க. அவனை தாக்குறது இல்லாமல் என்னை என்னை நன்கு அறிந்தவங்க என்னையும் தாக்கிட்டு போகிறாங்கன்னா பின்னாடி ஏதோ ஒரு இது இருக்குது சார். நான் ஏதோ பிரியாணி உள்ள சப்ளை போயிருக்குது
ஸ்டேஷனில் வச்சு பிரியாணி கொடுக்குறாங்க. இப்போ பிரியாணி திங்கிறவன் பிரியாணி விற்கிறவன் என்ன தப்புனாலும் பண்ணலாம் அப்படிங்கிற மனநிலை தான் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு.
மனநிலையில் இருக்கிறாங்க சார். அந்த சைட்லேருந்து அவங்க தம்பிக சொல்லிட்டு ஒரு பையன், அந்த மாசானம் சொல்லிட்டு அந்த சம்மந்தப்பட்ட பையன் என்னை வெட்டினான்.
அவர் தான் முதன்மை குற்றவாளி அதில்.
ஆமாம், ஏ ஒன்னு நினைக்கிறேன். அவன் தான் அவன் தான் என்னை வெட்டினான்.
ஏ ஒன்று.
அவங்களுடைய தம்பிகளில் ஒரு பையன் சொல்லியிருக்கிறான் ஸ்டேஷனுக்கு வெளியவே, எங்கள் அண்ணன் அஞ்சு நாள்லேயே வந்துடுவார், எங்களுக்கெல்லாம் இது வந்து ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு பையன் சொல்லியிருக்கிறான்.
ம்
நம்ம தோழர் நம்ம கிளை
அப்படின்னா இப்போ தொடர்ச்சியாக இதுக்கு முன்னாடி இது மாதிரியான வழக்குகளை ஈடுபட்டிருக்கணும், இது மாதிரி சம்பவங்களை செஞ்சிருக்க போய் தான் அஞ்சு நாள் வெளியே வந்துன்னு சொல்றான்.
ஆ ஆ அப்படி சொல்கிறான் அந்த சின்ன பையன். அவங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுறா.
இல்லை அவங்க குடும்பத்தில் யாராவது ஆளுங்கட்சியில் பொறுப்பில் இருக்காங்களா?
ஆ இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் சார். ஒரு வேளை ஆளுங்கட்சியில் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் பொறுப்பில். ஒரு வேளை இருக்க போய் தான் வந்து இவன் வந்து நம்ம தான் பெரிய ஆள் ஏரியாவில் சொல்லிட்டு பண்ணுறானா என்னன்னு தெரில.
ஓ
ஏன்னா இதுக்கு முன்னாடி அதே டீம் தான் வந்து இந்த ஊர் திருவிழாவில் கூட கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே ரகலை பண்ணியிருக்கிறாங்க, ரவுண்ட்ஸில் வந்துருக்கிறாங்க. அதுவும் அந்த டீம் தானே எனக்கு இப்போ தான் தெரியுது.
ம்
ஸோ தொடர்ந்து அவங்க வந்து ரவுடிசம்ல தான் சரி இது பண்ணுறாங்க. அது அவங்க குடும்பம் என்கரேஜ் பண்ணுதான்னு எனக்கு தெரியல. அவங்க குடும்பத்தை நான் தப்பாக சொல்லலை, அவங்க வளர்ப்பை நான் தப்பாக சொல்லலை. ஒரு வேளை அவங்களுக்கு அகேன்ஸ்டாக கூட இருக்கலாம், நீ இப்படி பண் ஆ தெரியாமல் கூட இருக்கலாம், நீ பண்ணாதாரா தம்பின்னு ஒரு வேளை அந்த பையனை சொல்லியிருக்கலாம்.
அவங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். இது வந்து புரியுது.
இவன் நம்ம தான் பெரிய ஆளு, இவன் என்கிட்டே கேட்டிருந்தான் நீ தாடா பெரிய ஆளு ம்
ஒரு இருபத்தி மூணு வயசு பையன் வந்து தான் தான் அந்த ஏரியாக்குள்ள பெரிய ஆளுன்னு நினைக்கிறான்.
அப்படிதான் நினைக்கிறான். அப்படி நினைக்க போய் தான் அந்த பையன் பண்றானே.
ம்
அப்படி நினைச்சு என்கிட்ட வந்திருந்தானா, நீ தாப்பா பெரிய ஆளு, நீனே வச்சுக்கூடா, எனக்கு சமுதாயத்திலயோ என் ஃபேமிலியிலயோ என் பாட்டி இருக்கிறாங்க, என் தங்கச்சி ஒன்று இருக்குது, எனக்கு வந்து அப்பா அம்மா இல்லை, அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இறந்துட்டாரு, அம்மா சமீபத்தில் இப்பதான் இறந்தாங்க, இறந்து ஒரு வருஷம் கூட ஆகல.
ம்
அதுக்கு கூட அந்த சம்மந்தப்பட்ட பையன், என்னை வெட்டின பையன் வந்தான், துக்கம் விசாரிக்க வந்தான்.
உங்க அம்மாவோட இறப்பு இறப்புக்கு வந்தான்.
ஆமா, இறப்புக்கு துக்க விச தெரிஞ்ச பசங்க தான்.
தெரிஞ்ச பசங்க தான் எல்லாமே.
அப்புறம் ஏன் வெட்டணும்? அரசியல் ஒண்ணு, அரசியலுடைய பின்னாடி இருக்குது. ரெண்டாவது அவன் நம்ம தான் பெரிய ஆளு, இவன் எப்படி மணி தாமஸ் விழிப்புணர்வு பண்ண சொல்லி ஆ பண்ணக்கூடாது, இவன் எங்களை நம்மளை கோத்து விட்டுறா போறான், நம்மள இதுல இதுல போயிடா, நம்மளுக்கு பேர் அழிவு ஆயிட போதே அப்படி சொல்லிட்டு அந்த ஒரு ஆதகம் அந்த வெறி செயலை என்கிட்ட காட்டிட்டானா அப்படின்னு எனக்கு தெரியல.
அது ஒன்று. இன்னொன்று, இந்த போதைக்கு எதிரான நீங்கள் விழிப்புணர்வு பண்ணுறீங்க, அப்போ இவன் பண்ணக்கூடாது.
எனக்கு அடுத்த நிமிஷத்துல அவன் யோசிச்சு பண்ண காரியம் அதெல்லாம்.
நீங்கள் தொடர்ச்சியாக வந்து இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தில் பயணிக்கிறீங்க.
ஆமா சார்,
உங்கள் இயக்கத்தை சார்ந்த தோழர்களோ இல்லை மாவட்ட பொறுப்பாளர்களோ உங்களுக்கு ஆதரவாக இதில் வந்து நின்னாங்களா களத்தில்?
கண்டிப்பா சார். தொடர்ந்து சேலத்துலயோ திருச்சி, பெரம்பலூர், பெருங்குளத்தூர்லாம் போராட்டத்தை முன்னெடுத்தாங்க.
ம்
போராட்டம் முன்னெடுக்க போய் தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இது பண்ணாங்க. அது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து பிரியாணி தான் சாப்பிட்டு இருந்தானுங்க.
ஓ நீங்கள் வந்து இப்போ சம்பவம் நடந்துருது உங்களுக்கு, நடந்த அன்னைக்கே கைது பண்ணிட்டாங்களா இல்லை அதில் வந்து தாமதம் ஏற்பட்டுச்சா?
ம் இல்லை, அது தாமதம் ஏற்பட்டுச்சு.
ம் நீங்கள் உடனே போய் புகார் கொடுத்துட்றீங்க.
அவங்கள பின்னாடி யாரோட புகார் கொடுத்தாச்சு நம்ம சைட்லேருந்து.
என்னைக்கு எக்ஸாக்டாக என்னைக்கு என்னைக்கு நடக்குது?
கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை நடக்குது. ஞாயிற்றுக்கிழமை, ஆமாம், போன ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை நடக்குது.
இந்த போன ஞாயிற்றுக்கிழமை. ஓ
அந்த ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கரெக்டாக அஞ்சு மணிக்கு பட்ட பகலில் சாயந்தரம் டைமில் அது நடக்குது. அது பப்ளிக் டைமில்.
நீங்கள் அன்னைக்கே புகார் கொடுத்துட்றீங்க.
ஆ புகார் அன்றைக்கி நம்ம சைட்லேருந்து ஃபேமிலி, என் தங்கச்சி என் ஃபேமிலி சைட்லேருந்து தம்பிக்கே சொல்கிறவங்க ரெண்டு பேர் போய் புகார் கொடுத்துறாங்க. அந்த தப்பி ஒன்றா பற்றில அவங்க வீட்டு சைட்லேருந்து போயிட்டு புகார் கொடுத்துட்டாங்க. புகார் கொடுத்து இது பண்ணாங்க. அப்போ தாமதமாக அவங்க பின்னாடி யார்
இல்லை பு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை புகார் கொடுக்குறீங்க, என்னைக்கு உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க?
அன் அன்னைக்கு கரெக்டாக எனக்கு தெரியல, மண்டே ஈவினிங் போல இல்லை எப்பயோ அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ம் ஈவினிங் ஆ ரெண்டு நாள் கழிச்சு தான் தாமதமாக ஏற்பட்டு தான் வந்து இது பண்ணுறாங்க.
ஓ ஓ முதல் ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த.
இவங்க டிஒய்எஃப்லேருந்து போராட்டம் மேற்கொண்டதுனால தான் இது பண்ணியிருக்கிறாங்க.
ம்
ஆனால் அது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷனில் உள்ளே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுருக்குறாங்க.
பிரியாணி சப்ளை உள்ளே போயிருக்குது, அதுதான் நான் கேள்விப்பட்டேன். நடந்தது என்ன தெரியல, எனக்கு கேள்விப்பட்டது பிரியாணி உள்ளே போயிருக்குது, பிரியாணி சாப்பிட்டாங்க அப்படி தான் எனக்கு வருது. அப்போ அப்படி இருக்க சொல்ல எப்படி சார் நாயை கடிக்க சொல்ல பார்க்கலாம்? யார் அப்போ பின்னாடி இருக்கிறா? இருபத்தி மூணு வயசு பையன் நம்ம தான் பெரிய ஆளாக அவன் நினைக்கிறானா? என்கிட்ட வந்திருந்தா நீ தாப்பா பெரிய ஆள் வச்சுக்கோப்பா, எனக்கு சமுதாயத்திலேயே ஃபேமிலியே எனக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது நான் சொல்லியிருப்பேன் பெருத்தன்மையா. நீ பெரிய ஆளே வச்சுக்கோப்பா தம்பின்னு சொல்லியிருப்பேன். அவர் தான்குள்ள அந்தப்பட்ட ஒரு காரியத்தை வச்சிருந்து அரசு அரசியல்வாதிகளுடைய சிலருடைய தூண்டுதல், நல்ல ஒரு பொறுப்பில் இருக்கிறவங்களாம் எனக்கு அகேன்ஸ்டாக எழுப்புனாங்க சார். முன்னாடியே கூப்பிட்டு நீ ஏன் இப்படிப்பட்ட இதில் இருக்கிற, நீ இங்கே வந்துரு, இந்த அமைப்புக்கு வந்துரு, இந்த அமைப்புக்கு வந்துரு, இந்த கட்சிக்கு வந்துட்டு, ஆ சில இதுக்கு Dmk வந்துரு, சில இந்த இதுக்கு வந்துரு, சில அமைப்புக்கு வந்துரு, நீ நல்லா பண்ற, ஆனா இருக்க வேண்டிய இடம் தப்பான இடப்பா.
இங்க வந்துருந்தா எங்க வந்துருக்குன்றாங்க, தி திமுக வந்திருக்குன்னு சொல்றாங்களா?
சிலர் அன்பாவும் கூப்பிட்டாங்க, சிலர் வந்து பாசமா, சிலர் வந்து அன்பா கூப்பிட்டு பாசமா கூப்பிட்டாங்க, சிலர் வந்து ஒரு மாதிரியா எச்சரிக்கிற மாதிரி
அதாவது அறிவுரை சொல்ற மாதிரி அச்சுறுத்துறது, அட்வைஸ் பண்ற மாதிரி மிரட்டுறது.
ஆஹ் அச்சுறுத்தல் சிலது இருந்தது. எனக்கு ஒன்றரை மாசம் ஆஹ் எனக்கு ஒன்றரை மாசமே அப்படிப்பட்ட காரியம் ம் நம்ம கிட்ட வந்து சரி நீ இருக்கிற இடம் தப்பான ஏரியாப்பா.
நீ நல்ல பையன், நல்லா செஞ்சுக்கிட்டு இருக்க, ஆனா நம்மகிட்ட வந்து செய்யு, அது மாதிரி.
ஏன்னா அவங்களாம் அந்த டைஃப்ல டிஒய்ஃப்ல இருந்துட்டு வெளியே போனவங்க தான். Dmk ல சிலர்லாம் போயிருக்கிறாங்க, அதுல இருந்து போனவங்க. Dmk ல இன்னைக்கு பொறுப்புல இருக்கிறவங்க ஒரு சிலர்லாம் அவங்க படித்த காரியத்துக்கு போயிட்டு வேலை செய்கிறாங்களா இல்லையா தெரியல, ரோட்ல வீணாத கதெல்லாம் பேசி அதில் எண்ணியும் கூப்பிட்டு அவரு ஒரு ஆளை அனுப்பி ஒரு குடிகார ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி என் சட்டையை பிடிச்சி நீ என்னப்பா இங்கே பண்ற, உனக்கு என்ன வேலை, அந்த ஏரியால இருந்து இந்த இந்த ஏரியால என்ன வேலை, இதே கஞ்சா அடிக்கிறவனை நீ கூப்பிட்டு சட்டையை பிடிச்சி கேளு நான் ஒத்துக்கிறேன், நல்லது பண்றேன்னு ஒரு தெரியுது. அது ஒருத்தருடைய தூண்டுறதுனால ஒருத்தர் வந்து என்னைய சட்டையை பிடிக்கிறாரு. அவர் வந்து நல்ல ஒரு பொறுப்புல இருக்கிறவர், அவர் நேரடியாகவே எச்சரிச்சார் சார், நீ நீ அங்கே இருக்கக்கூடாதுன்னு சொன்னார். ஸோ இது அரசியலுடைய தலையீடு கண்டிப்பாக இருக்குது தான் நான் சொல்லுவேனே.
ம்
ஏன்னா அந்த சின்ன பையன் இவ்வளோ பகிரங்கமாக பண்ணியிருக்க மாட்டானே, தடுக்க போய் ம் ம்
இதை சாக்கா பயன்படுத்தி ஒரு வெட்டு வெட்டா இவன் பயந்துருவான், நாளைக்கு வேற ஒரு அரசியல் செயலில் செயல்பாட்டில் வரமாட்டான் அப்படின்ற.
ஆ பயந்துருவான், இவனே அடிச்சிட்டான், ஆ வரமாட்டான், சமூக சேவையில வரமாட்டான், என் பேருக்காகவும் மற்ற இதுக்கும் நான் வந்து இது பண்ணவே இல்லையே. நாலு பசங்களும் நல்லா படிக்கணும், அவங்களுக்கு டியூஷன் அனுப்பணும், ஃப்ரீ டியூஷனுக்கு அனுப்பணும், இல்லை நிறைய ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட்டு வாலிபாலு ஃபுட்பாலு நிறைய ஸ்போர்ட்ஸை நாங்கள் முன்னெடுத்தோம். அப்போ இதை போதைப் பொருளெல்லாம் அவங்க மறப்பாங்க சொல்லிட்டு
ஸோ உடல் ரீதியாகவும் வந்து ஒரு அறிவில் அறிவுபூர்வமாக வந்து பசங்களை தயார்படுத்த தான் உங்களுடைய பணியாக இருக்குது.
அதுதான் சார். அவங்களுக்கு ஒரு பர்த்டேவாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும், நம்ம சொந்த காசுலேயே அமைப்பில் கூட காசு கேட்காம சொந்த காசுலேயே அவங்களுக்கு கேக்கு வாங்கிட்டு போயிட்டு கேக்கு வெட்டிட்டு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே பண்ணி இப்படிப்பட்ட காரியங்கள் நான் ஏரியாக்குள்ளே பண்ணுற பற்றிலா அது நாலு பேருக்கு எப்படி தெரியுதுன்னா, நாலு பேருக்கு இந்த இவ இந்த பட்ட டீமுக்கு கஞ்சா அடிக்கிற அவங்க டீமுக்கு எப்படி தெரியுதுன்னா இவ பெரிய ஆளாக ஆயிடுவானா. ஒரு ஒரு பையனுக்கு பர்த்டே கேக்கு வெட்டுறதுல என்ன சார் தப்பு? வீட்டில் போயிட்டு அது ஒரு பிரச்சனையா? கேக்கு வெட்டி அவன் வந்து எங்கே பெரிய ஆள் ஆகிட போறான், நாலு பேருக்கு நல்லது பண்ணுறானே, அப்படிப்பட்ட ஒரு பொறாமை ஒரு வெறி செயல் ஒரு வேளை இருந்திருக்கலாம். அப்படிப்பட்ட கும்பலுக்கு இருக்க போய் தான் இப்படி தடுக்க போயினால தான் இப்படி நடந்துதான்னு எனக்கு தெரியல. ஒரு வேளை இப்படிப்பட்ட பகை உள்ளே இருந்திருக்கும், சில அரசியல் தலைக்கிட்டு இருந்திருக்கும்.
உடல் ரீதியாக உங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
அதான் சார் தலையில தையல் போட்டிருக்கிறாங்க.
ஓ,
தலையில இந்த சைடு திரும்ப ஏற்கனவே எனக்கு சின்ன வயசுல தலைவலி, நிறைய சில காரியங்கள் மறந்துடுவேன். ஒரு ஆ ஒரு ஆளை பத்து முறை பார்த்தா தான் எனக்கு ஞாபகமே வரும். இப்போ அதோட மோசமாக இருக்குது எனக்கு. ஏன்னா இப்போ தலையில அடிச்சு எனக்கு இந்த சைடில் பயங்கரமாக வலிக்குது. முதுகுல அடிச்சிருக்கிறாங்க.
முதுகையும் வெட்டு விழுந்தது.
ஆ முதுகுல தெரிஞ்சே வெட்டினாங்க.
தடுக்க போய் தான் தலையில் வச்சாங்க. இது தெரிஞ்சுமே அதை வெறி செயலை என் மேலே காட்டிட்டு போயிட்டாங்க வெட்டிட்டு. முதுகு என்னால் கீழே குனிய முடியல சுத்தமாக, ஒரு கழிச்சு தான் படுத்துருக்கிறேன் இப்போ.
மருத்துவ மருத்துவ பரிசோதனைக்கு போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், போயிட்டு தான் இருக்கிறேன். இப்போ கூட நம்ம இருக்கிறது சாந்தபுரத்தில் வாடகை வீடு தான். அங்கே வந்து எந்த போதுமான வசதி இல்லை.
இப்போ உங்களுடைய அந்த கோரிக்கை என்ன? இப்போ அந்த உங்கள் வெட்ட வெட்டிய பசங்களுக்கும் இந்த பகுதியில் வந்து போதைப் பொருள் நடமாட்டம் இல்லாமல் போகிறதுக்கும் அரசாங்கத்துக்கு நீங்கள் வைக்கிற கோரிக்கை என்ன?
நான் அரசாங்கத்துக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை, ஒரு பதினாறு வயசுலேருந்து ஒரு பையன் வந்து கஞ்சாக்கு உட்படுத்துறான்னா அது கவர்மெண்ட்னால மட்டும்தான். ஏன்னா பின்னாடி தலையீடு இருக்குது. அது வந்து இந்த பகுதியில் நடக்கக்கூடாது. என்னைய மாதிரி நிறைய இளைஞர்களும் பாதிப்பு ஆகக்கூடாது. அவங்க ஃபேமிலியும் அவங்க குழந்தைகளை இழந்து வாடக்கூடாது. ஸோ முற்றிலுமாக போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும். ஏன்னா ஒழிக்கணும் ஒழிக்கிறதா சொல்கிறாங்க ஆளு கட்சி, அதை செயல்படுத்துகிற மாதிரி எனக்கு தெரியல. அதனால இது போதைப் பொருட்கள் போயிடுச்சுன்னா எல்லாருமே ஒற்றுமையாக இருப்பாங்க சார். எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து எல்லாருமே ஒற்றுமையாக பணியை மேற்கொள்வாங்க சார். இது அதுதான் யாருக்கும் நடக்கக்கூடாது சார்.
உங்களுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படி.
அதான் சார் உண்மை.
சரி, நிறைய கருத்துல சொல்லியிருக்கீங்க.
ம் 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 கண்டிப்பாக சார்.
நம்ம கண்டிப்பாக மக்கள்கிட்டையும் அரசையும் கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி.
Thank you sir.
saattai எடுத்து நாட்டை திருத்து.